கடவுள் படைப்பில் பல அதிசயங்கள். அந்த வகையில் நம்ப முடியாத ஒரு அதிசயத்தை பற்றியே இன்றைய தினமொரு தகவல் பகுதியில் பார்க்க போகின்றோம். 12 மில்லிமீட்டர் அளவுள்ள ஒரு சிறிய வகை மீன் ஒன்று அதன் அளவை விட பல மடங்கு அதிகமாக சத்தம் எழுப்புகின்றது. இயற்கை எப்போதும் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. அந்த வகையில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கும் இந்த சிறிய வகை மீன் டேனியோலா செரிப்ரம் என அழைக்கப்படுகின்றது. இந்த மீன் யானை எழுப்பக்கூடிய சத்தத்திற்கு ஈடாக அல்லது விமான நிலையத்தில் புறப்பட தயாராக இருக்கும் ஒரு ஜெட் எழுப்பக்கூடிய சத்தத்திற்கு ஈடாக சத்தம் எழுப்பும். அதாவது நீருக்கு அடியில் 140 டெசிபல் அளவை விட அதிகமான சத்தத்தை எழுப்புவதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதிலும் இந்த மீன் அதனுடைய ஸ்விம் லேடர் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய சத்தத்தை எழுப்புகின்றது என ஆராய்ச்சியாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இம்மீனின் உடல் டிரான்ஸ்பரன்சியாக, அதாவது கண்ணாடி போன்று இருக்கும். அதனால் இந்த ஆய்வை நடாத்த ஆய்வாளர்களுக்கு கடினமாக இருக்கவில்லை எனவும், திறன், தொடர்பு, இனப்பெருக்கம் மற்றும் தன் பரப்பை பாதுகாத்தல் போன்ற செயல்களுக்கு இவ்வாறு சத்தம் எழுப்புகின்றது எனவும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய மதகு ஊடகத்தோடு இணைந்திருங்கள்.